தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது one tech Tamil channel. நான் உங்கள் கார்த்திக் பேசுறேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ, வாட்ஸ்அப்ல ஒரு புதிதாக ஒரு அப்டேட் கொண்டு வர போறாங்க. Finger print scanner. Finger பிரிண்ட்னா உங்களோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை ஓபன், எல்லா டீட்டெயிலும் இதே இன்ட்ரோல சொல்லிட்டேன். அப்படி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு யூஸா இருக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா ஷேர் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்க புதுசா பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஓகே கைஸ், வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். இப்போ அதிகமா வாட்ஸ்அப் தான் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப்ல ஏகப்பட்ட அப்டேட் கொடுத்துக்கிட்டே வராங்க. ஆனா இப்போ ஒரு புதிய அப்டேட் கொடுக்க போறாங்க. என்னன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து அதுல இன்சர்ட் பண்ண போறாங்க. உங்களோட மொபைல்ல ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்கு அப்படின்னா உங்களோட வாட்ஸ்அப்லயும் வந்து அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து யூஸ் ஆக போகுது. லாக் போட்டதுக்கு அப்புறம் நீங்க ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா மட்டும்தான் உங்களோட வாட்ஸ்அப் வந்து அன்லாக் பண்ண முடியும். அது தவிர வேற யாரும் அன்லாக் பண்ண முடியாது. அதுக்காக நீங்க தனியா அப்ளிகேஷன் லாக் எல்லாமே போட்டிருப்பீங்க, ஆப் லாக்லாம். இருந்தாலும் அந்த அப்ளிகேஷன்லாம் அன்லாக் பண்றதுக்கு ஒரு சில அப்ளிகேஷன் இருக்கு. அது எப்படிலாம் ட்ரிக் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இதுக்கப்புறம் நீங்க ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா மட்டும்தான் அந்த அப்ளிகேஷன் வாட்ஸ்அப் வந்து ஓபன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூயா ஒரு அப்டேட்டை வந்து பீட்டா வெர்ஷன்ல வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஆண்ட்ராய்டு மொபைலுக்கும் வரப்போகுதுன்னு தான் சொல்லணும். இந்த அப்டேட் ஒரு நல்ல ஒரு அப்டேட் தான் நான் சொல்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. இதுக்கு மேல நிறைய அப்டேட்ஸ் வரும்போது நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போற ஒவ்வொரு வீடியோவும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். Okay guys, thank you.